மதகு நிறுவனத்தினால் உலர் உணவுப் பொதிகள் வழங்கப்பட்டன. மழை மற்றும் வெள்ளத்தினால் மிக மோசமாக பாதிக்கப்பட்டு நலன்புரி நிலையத்தில் தங்கியிருந்து வீடு திரும்பிய குடும்பங்களுக்கு உலர் உணவுப் பொதிகள் முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மதகு நிறுவனத்தினால் வழங்கப்பட்டன. பிரித்தானியாவைச் சேர்ந்த THE GATE INSTITUTE மற்றும் BRITISH TAMIL CRICKET LEAGUE ஆகியவற்றின் நிதி அனுசரணையில் மட்டக்களப்பு மண்முனை வடக்கில் சத்துருக்கொண்டான், இருதயபுரம் மேற்கு, பாலமீன்மடு, கோட்டமுனை, வீச்சுக்கல்முனை ஆகிய கிராமங்களில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட குடும்பங்களுக்கான ஒரு வாரத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை உள்ளடக்கிய உலருணவு பொதிகள் மதகு நிறுவனத்தின் திட்ட உத்தியோகத்தர் ருக்ஷிகா மயூரனின் தலைமையில் வழங்கப்பட்டன. இவ்வேலை திட்டத்திற்கான கிராமம் மற்றும் பயனாளிகள் என்பன மாவட்ட செயலகத்தினால் வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பொலித்தீன் பாவனையை குறைத்து சூழல்நேய பொருட்களை ஊக்குவிக்கும் வண்ணம் இப்பொதிகள் பல்வேறு தேவைகளுக்கு பாவிக்கக்கூடியதான துணிப்பையில் வழங்கப்பட்டதும், அதில் இது தொடர்பான விழிப்புணர்வு செய்தி அச்சிடப்பட்டிருந்தமையும் சிறப்பம்சமாகும்.